வணக்கம் நண்பர்களே. திமுக தவெக போட்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போகுது. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்ரு இங்கே எல்லாமே. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சினிமாவில் வந்து விஜய் தீவிரமாக நடிக்கும்போது விஜய் ரசிகருக்கும் அஜித் ரசிகருக்கும் அந்த ட்ரெண்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். ட்விட்டர் யுத்தம், ஃபேஸ்புக் யுத்தம். ஏன்னா அவங்களாம் டிஜிட்டல் ஃபோனை யூஸ் பண்ணுறவங்க, செகண்ட்ஸில் தட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க மீம்ஸை. இப்போ இதே பார்த்தீங்கன்னா திமுகவில் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களால நிறைய டிஜிட்டல் ஃபோனை வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ண முடியாது. இப்போ என்ன நடக்குதுன்னா, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி தவெக மனு போட்டிருந்தாங்க, சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து பாஜகவை எதுக்குறீங்க, மாநில சுயேட்சை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் சிபிஐ கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திமுககாரங்க மீம்ஸ் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. தாவேக்காரர் சும்மா இருப்பாங்களா? 2014லேருந்து 2019 வரைக்கும் திமுக எதிர்கட்சியாக இருந்தது இல்லையா? அப்போ வந்து ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டாரோ அதையெல்லாம் தொகுத்து போட்டு கலங்க அடிக்கிறாங்க. அதுவும் ஸ்டாலின் ஏற்கனவே பார்த்துருப்போம், இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் இல்லாமல் பழைய விக்கெல்லாம் வச்சுட்டு சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டு சட்டசபையில் நிறைய வந்து போராட்டம்லாம் பண்ணியிருப்பார். எங்கேயாவது பிரச்சனை நடந்தால் உடனே சிபிஐ விசாரணை வேணும், தமிழக அரசு வந்து சரியாக விசாரிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவர் அறிவிப்பு விட்டுருப்பார். அதை ஒவ்வொன்றும் எடுத்து திமுக அசிங்கப்படுத்துகிறாங்க. அதான் தவெக ஏற்கனவே வந்து வயசு பசங்க, டிஜிட்டலில் வந்து நம்பர் 1ஆக இருக்கிறவங்க, மீம்ஸை கிரியேட் பண்ணுறது, அதை ஷேர் பண்ணுறது, ஃபார்வர்ட் பண்ணுறது பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் டிஎம்கேக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்த பேச போய் அது பல மடங்கு பெருசாகி அவங்களால என்ன பண்ணுன்னு தெரியாத அளவுக்கு போகுது. அதான் சொல்லுவாங்கல்ல, அவன் விவரமானவன், அவன்கிட்ட வச்சுக்காத, அவன் ஆயுதத்தை எடுத்து அவனையே போட்டு தாக்கிடுவாங்க. அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, dmk ஏதாவது ஒரு விஷயத்த யூஸ் பண்ணால் பழைய சரித்திரத்தை, என்னது 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சரித்திரத்தெல்லாம் தோண்டி எடுத்து போட்டு நார் அடிக்கிறாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன், சமாளிக்க முடியாமல். ஏன்னா அவங்க வயசானவங்க, பழைய ஃபோன் வச்சுருப்பாங்க, டிஜிட்டல் ஃபோனை வச்சு ஆப்ரேட் பண்ணி தவெக கூட ஃபைட் பண்ண முடியல. பார்ப்போம் இது எங்கே போய் நிற்குது. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.